Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் ஏழாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்து பாடல். காக்கும் உன் கண்கள் என் கவின் வாழ்வின் கலங்கரையின் ஒளிவிளக்காய், ஆக்கும் உன் கரங்கள் என் அகவாழ்வில் அறத்துறையை அளித்திடுமாம், நீக்கும் உன் நாமம் என் நீள்வினைகள் நெருங்காமல் தடுத்திடுமே, போக்கும் உன் பொற்பாதம் புல் அறிவை புண்ணியத்தின் இருப்பிடமே. தொடர்வது நீராடல் பருவத்தின் ஏழாவது பாடல். இழியும் புனல் தன்துறை முன்றில் இது எம்பெருமான் மண் சுமந்த இடம் என்று அலர் வெண்கமல பெண் இசைப்ப கசிந்து உள்ளுருகி இரு விழியும் சிவப்ப ஆனந்த வெள்ளம் பொழிந்து நின்றனையால் மீண்டும் பெருக விடுத்தவர்க்கு ஓர் வேலையிடுதல் மிகையன்றே. பிழியினரை கற்பகம் மலர்ந்த பிரசமலர் பூந்துகள் மூழ்கும் பிறை கோட்டு ஐராவதம் கூந்தல் பிடியோடு ஆடத் தேனருவி பொழியும் பொழிற்கூடலில் பொலிவாய் புதுநீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புது நீராடி அருளுகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. பாய்ந்தோடும் குளிர்ந்த நீர்த்துறை இருக்கும் இடம் வைகை ஆற்றங்கரை. இது எம் இறைவன் சிவப்பரம்பொருள் பிட்டுக்கு மண் சுமந்த இடம் என்று விரிந்த மலர்ந்த வெண்தாமரை மலரில் வீற்றிருக்கும் கலைமகளாகிய நின் தோழி கூறக் கேட்டு ஆனந்த பரவசத்தால் உள்ளம் உருகிட இரு கண்களும் சிவக்க ஆனந்த கண்ணீர் வெள்ளம் என பெருகி ஓடத் திகைத்து நின்ற நீ மீண்டும் வைகையில் கண்ணீர் வெள்ளம் பெருக மறுபடியும் அவரை வெள்ள நீர் அடைக்கும் வேலையை செய்ய வைப்பது தவறல்லவா? தேன் பிளிற்றும் வாசமலர் கற்பக பூங்கொம்பின் தேன் நிறைந்த மலர்களின் பூந்தாதுகளில் மூழ்கி எழும் வளைந்த நான்கு தந்த கொம்புகளை உடைய ஐராவத யானை தன் துணையான பெண் யானையுடன் ஆடி விளையாடும் வண்ணம் தேனருவி போல பாய்ந்தோடும் சோலைகள் சூழ்ந்த நான்மாடக் கூடல் நகரில் ஓடும் வைகை நீராற்றில் நீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்கொடி வைகை புதுப்புனல் நீராடி அருளுகவே.
தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். இழியும் ஓடும் வெண்கமலப் பெண் வெண்தாமரையில் வீற்றிருப்பவள். பிழியும் வெளிப்படும். நரை நறுமணம். பிரசம் தேன். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை நம் செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
இழியும் புனல் தன்துறை முன்றில், இழியும் புனல் தன்துறை முன்றில், இது எம் பெம்மான் மண் சுமந்த, இது எம் பெம்மான் மண் சுமந்த இடம் என்று அலர்வெண் கமல பெண் இசைப்ப, இடம் என்று அலர்வெண் கமல பெண் இசைப்ப, கசிந்து உள் உருகி இருவிழியும் சிவப்ப, கசிந்து உள் உருகி இருவிழியும் சிவப்ப, ஆனந்த வெள்ளம் பொழிந்து நின்றனையால், ஆனந்த வெள்ளம் பொழிந்து நின்றனையால், மீண்டும் பெருக விடுத்தவர்க்கு, மீண்டும் பெருக விடுத்து அவர்க்கு ஓர் வேலையிடுதல் மிகையன்றே, மீண்டும் பெருக விடுத்து அவர்க்கு ஓர் வேலையிடுதல் மிகையன்றே. பிழியுனரை கற்பகம் மலர்ந்த, பிழியுனரை கற்பகம் மலர்ந்த, பிரசமலர் பூந்துகள் மோகும், பிரசமலர் பூந்துகள் மோகும், பிறற்கோட்டை ராவதம், பிறைக்கோட்டை ராவதம் கூந்தல் பிடியோடு ஆட, பிறைக்கோட்டை ராவதம் கூந்தல் பிடியோடு ஆட, தேனருவி பொழியும் பொழில் கூடலில் பொலிவாய், தேன் அருவி பொழியும் பொழிற்கூடலில் பொலிவாய், புது நீராடி அருளுகவே, புது நீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய், பொருணை துறைவன் பொற்பாவாய், புது நீராடி அருளுகவே, புது நீராடி அருளுகவே, புது நீராடி அருளுகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது வாதவூரருக்கு உபதேசித்த படலம் என்ற திருவிளையாடலாகும். மதுரைக்கு அருகில் திருவாதவூர் என்றொரு திருத்தலம் உள்ளது. அவ்வூரில் இறைவனின் அருளால் வாதவூரார் என்று ஒருவர் பிறந்து வளர்ந்து வந்தார். அவர் தம் 16 வயதினிலேயே ஆய கலைகள் 64னையும் கற்றுத் தெளிந்தார். வாதவூர் அடிகளின் கல்வி திறமையை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் வாதவூராரை தன்னுடைய அவைக்கு வரவழைத்து மந்திரியாக்கினான். நாளடைவில் அவரின் திறமை காரணமாக மந்திரிகளுக்கு எல்லாம் முதன்மை மந்திரியாக வாதவூரர் விளங்கினார். ஆயினும் அவர் இம்மை மறுமைகளில் வெறுப்பு கொண்டு இவ்வுலக வாழ்வில் தன்னை உய்விக்க தகுந்த குருவினை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சமயம் அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய படைகளின் பலத்தினை பற்றி அவையோரிடம் விவாதித்துக் கொண்டிருந்தான். குதிரைப்படையில் குதிரைகளின் எண்ணிக்கை குறைவாகவும் மூப்பு உடையவையாகவும் இருந்ததைக் கண்ட அரசன் வாதவூராரிடம் கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு கடல் துறையில் வந்து இறங்கும் குதிரைகளில் சிறந்தவைகளை வாங்கி வருமாறு கூறினான். வாதவூர் அடிகளும் அரசனின் ஆணையை ஏற்று கருவூலத்தை திறந்து வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு அரசனிடம் விடை பெற்று குதிரைகளை வாங்க புறப்பட்டார். திருக்கோவில் சென்று இறைவனாரை வழிபட்டு, தந்தையே, இப்பொருட்கள் யாவும் அடியார்களுக்கு பயன்படும் பொருட்டு தாங்கள் எனக்கு அருளல் வேண்டும் என்று மனமுருக வழிபாடு மேற்கொண்டார். பின்னர் குதிரைகளை வாங்க புறப்பட்டார். இந்நிலையில் இறைவனார் வாதவூரடிகளுக்கு ஞானத்தை உபதேசிக்க எண்ணினார். எனவே அவர் அந்தன வடிவில் குருவாகி பல மாணவர்களோடு திருப்பெருந்துறையில் வாதவூரடியரை எதிர்நோக்கி இருந்தார். திருப்பெருந்துறையை நெருங்கியதும் வாதவூரடிகளின் உள்ளம் மகிழ்ச்சி கொண்டது. குருந்த மரத்தடியின் அடியில் அமர்ந்திருந்த இறைவனான வேதியரை கண்டதும் தன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வழிய அவரை நோக்கி சென்று வணங்கினார். இறைவனாரின் அருட்பார்வையால் வாதவூரரின் மும்மலங்களும் நீங்கின. பின்னர் இறைவனான வேதியர் வாதவூரருக்கு ஞானத்தை வழங்கினார். இறைவனின் திருவருளால் வாதவூரடிகள் செந்தமிழ் பாடல்கள் பாடி இறைவனை வழிபட்டார். பாடல்களை கேட்டு மகிழ்ந்த இறைவனார் வாதவூரடிகளுக்கு மாணிக்க வாசகன் என்ற திருநாமத்தை சூட்டி, நீ இங்கே சில காலம் தங்கியிருப்பாயாக, இங்கு நீ செய்ய வேண்டிய காரியங்கள் சில உள்ளன என்று திருவாய் மலர்ந்து அருளினார்.
பின்னர் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். இறைவனார் குருவாகி வந்து தனக்கு ஞானத்தை வழங்கிய இடத்தில் திருக்கோவிலை கட்ட எண்ணிய மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருட்களை அதற்கு பயன்படுத்த திட்டமிட்டார். பின்னர் அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஆடி மாதத்தில் குதிரைகளுடன் வந்து சேர்வதாக ஓலை அனுப்பி படைகளை திருப்பி அனுப்பினார். தான் எண்ணியவாறே திருக்கோவிலை கட்டி திருப்பணிகளை முடித்தார். ஆடி மாதமும் வந்தது. குதிரைகள் வராததைக் கண்ட அரிமர்த்தன பாண்டியன் குதிரைகள் ஏன் இன்னும் மதுரையை அடையவில்லை என்று கேள்வி எழுப்பி ஓலை அனுப்பினான். பாண்டியனின் ஓலையை கண்டதும் தான் மாணிக்க வாசகருக்கு குதிரையை பற்றிய எண்ணமே வந்தது. உடனே இறைவனிடம், ஐயனே, பாண்டியன் குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் கோவில் திருப்பணிக்கு செலவிட்டு விட்டேன். இனி நான் என்ன செய்வேன் என்று மனமுருகி வழிபட்டார். அப்போது குதிரைகள் வரும் என்று பாண்டியனுக்கு செய்தி அனுப்பு என்று திருவாக்கு கேட்டது. மாணிக்க வாசகரும் இறைவனின் ஆணையின்படி பாண்டியனுக்கு ஓலை அனுப்பினார். பின்னர் சிறிது நாட்கள் கழித்து, யாம் குதிரைகளை கொண்டு வருகிறோம், நீ முன்னே சென்று மதுரையில் காத்திரு என்று மாணிக்க வாசகரின் கனவில் இறைவனார் அறிவுறுத்தினார். மாணிக்க வாசகரும் மதுரை சென்று பாண்டியனை சந்தித்து குதிரைகள் பின்னே வந்து கொண்டிருப்பதாக கூறினார். இறைவனாரின் வரவினை எதிர்நோக்கி மதுரையில் காத்திருந்தார். இந்த திருவிளையாடலின் தொடர்ச்சியை நாளைய திருவிளையாடலில் காண்போம். நீராடல் பருவத்தின் 7வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.